அனைவருக்கும் வணக்கம். வேலைவாய்ப்பு பகுதியில் இப்போ நேற்று என்ன பார்த்தோம்னா, ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட், ஒரு மாவட்டத்திற்கான ஒரு பொருள் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே பொதுவான பொருள்களை என்ன அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்குன்னு சொன்னோம். இப்போ அடுத்து என்ன சொல்ல போகிறோம், வேளாண் சார்ந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? அரியலூர் முந்திரி, முந்திரி சார்ந்த தொழில்கள். செங்கல்பட்டு மீன்வளம் சார்ந்த பொருள்கள். அடுத்து வந்து சென்னை, அதில் வந்து பேக்கரி, நம்ம பேக்கரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய பொருள்கள். அதே மாதிரி கோயம்புத்தூரில் தென்னை சார்ந்த பொருள்கள். கடலூர் முந்திரி, தருமபுரி சிறுதானியங்கள், திண்டுக்கல் கால்நடை தீவனம், ஈரோடு மஞ்சள் சம்பந்தப்பட்டது, கள்ளக்குறிச்சி எண்ணெய் சம்பந்தப்பட்டது, காஞ்சிபுரம் அவங்களுக்கும் எண்ணெய் சம்பந்தப்பட்டது. அடுத்து வந்து கன்னியாகுமரி மீன் சம்பந்தப்பட்டது, கரூர் முருங்கை சம்பந்தப்பட்ட தொழில்கள், கிருஷ்ணகிரி மாம்பழம் சம்பந்தப்பட்டது, மதுரை எண்ணெய் வித்துக்கள் பயறு வகைகள் சம்பந்தப்பட்டது, நாகப்பட்டினம் மீன், நாமக்கல் கோழி சம்பந்தப்பட்ட, பெரம்பலூர் கால்நடை தீவனம், புதுக்கோட்டை நிலக்கடலை சம்பந்தப்பட்டது, ராமநாதபுரம் மீன் சம்பந்தப்பட்டது, ராணிப்பேட்டை எண்ணெய், அனைத்து விதமான எண்ணெய்கள், சேலம் மரவள்ளி, சிவகங்கை தென்னை, தென்காசி எலுமிச்சை சார்ந்து, நீலகிரி காய்கறிகள் சார்ந்து, தேனி வாழை, திருவள்ளூர் பருப்பு, தூத்துக்குடி பனை சார்ந்த, திருநெல்வேலி வாழை சார்ந்த, திருப்பத்தூர் நிலக்கடலை, திருப்பூர் கோழி தீவனம் சார்ந்து, திருவண்ணாமலை நிலக்கடலை சார்ந்து, திருவாரூர் பயறு வகைகள் சார்ந்து, திருச்சி வாழை, வெள்ளூர் பால் சம்பந்தப்பட்டது, விழுப்புரம் எண்ணெய், விருதுநகர் சிறுதானியங்கள். இந்த பொருள்லாம் இந்த தலைப்பில் போய் நம்ம ஒரு தொழில் தொடங்கணும். உதாரணத்துக்கு உளுந்து போட்டுட்டாங்க, நீங்கள் கடையில் போய் வாங்குறீங்கல்ல, தோல் இல்லாத உளுந்து, அது எப்படி வரும்? ஒரு தொழில் செஞ்சால் தோல் இல்லாதது வரும். உடைச்ச உளுந்துன்னு கேட்குறீங்க, தோல் இருக்கக்கூடாது, அது ரெண்டாக உடையணும், குருணை இல்லாமல் இருக்கணும். கடலை பருப்பு, சிறு கடலை பருப்பு, பெருங்கடலை பருப்பு உடைக்கணும், சின்ன சின்னதாக வரணும், பொட்டு இல்லாமல் வரணும், தெளிவாக வரணும்.
இது ஒன்று ஒன்று ஒரு வேலைங்க. அதற்கான இயந்திரங்கள் இருக்குது. அது கொடுத்தோம்னா பொட்டெல்லாம் தனியாக பிரிக்கும், அப்படி வரும். அப்போ இதெல்லாம் இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு வேலை. இதற்கான விவரங்கள் எங்கே கிடைக்கும்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை விற்பனைத்துறை யூனியன் ஆஃபீஸ்க்கு போங்க. அங்கே வேளாண்மை விற்பனைத்துறை அதிகாரி இருப்பார். அவரை கேட்டுட்டு மாவட்ட தொழில் மையத்துக்கு போங்க. அங்கே அவங்க உங்களுக்கு இதற்கான வழிமுறைகள் என்னென்ன டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிற விவரம் அவங்க சொல்லுவாங்க. சின்ன தொழிலிருந்து 10,000 ரூபாய் தொழிலிருந்து 10 லட்ச ரூபாய் தொழில் வரலாம் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அது எங்கே எப்படி உற்பத்தி பண்ணணும், எப்படி விற்கணும், அந்த விவரங்களை அவங்க சொல்லுவாங்க. நம்ம இந்த வேலைவாய்ப்பு பகுதியில் என்ன பார்க்குறோம்? காசு இல்லைன்னா என்ன பண்ணணும், 5000 ரூபாய் வச்சுருந்தா நான் என்ன பண்ணணும், 5000க்கு மேலே 10 லட்ச ரூபாய் வரலும் நான் என்ன பண்ணணும், 10 லட்ச ரூபாய்க்கு மேலே agriculture இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்டு, ஒரு தொழில் கட்டடம் போட்டு அதுக்குள்ளே ஒரு தொழிலை ஏற்படுத்தி அதன் மூலமாக நான் விற்பனை பண்ணுறது 2 கோடி வரையிலும் 1% வட்டியில் 10 வருஷம் கட்டுற மாதிரியான அமைப்பு. அதற்கு தேவை எவ்வளவு கரண்ட்டு வேணும், அதெல்லாம் கரண்ட்லாம் ஈஸியாக அவங்க இந்த திட்டத்தின் மூலம் வந்துட்டால் கரண்ட்லாம் ஈஸியாக கிடைக்கும். உங்களுக்கு இடம் மட்டும் இருக்கணும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நமக்கு ஒரு வேலை நடக்கும். இதற்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளுடைய ஆர்வம். அடுத்து ரெண்டாவது எங்கே கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. இது ரெண்டு மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சரிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.